உனக்கும் பாடம் எடுத்துட்டு போற அந்த வாய்ப்பாவது எனக்கு கிடைக்கட்டும் அதுவும் ஹிஸ்டரி பாலிடிக்ஸ் இதெல்லாம் படிச்சுட்டு தான் வாஜியார உனக்கு ஹிஸ்டரியும் தெரிய மாட்டேங்குது பாலிடிக்ஸும் தெரிய மாட்டேங்குது தமிழகத்து மக்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு லாய்க் இல்ல நீ பேசலாமா இதெல்லாம் இந்த நூற்றாண்டு வரலாறு தெரிஞ்சுக்க வேணாமா ஒரு ஐம்பது வருஷம் வரலாறு தெரிந்து கொள்ளாத அண்ணாமலை எல்லாம் இன்னைக்கு அரசியல் பண்ணி ஒரு மாநிலத்துல ஒரு கட்சி வளர்த்து

ஜாதியை வைத்து மதத்தை வைத்து வன்மத்தை வைத்து பேசுங்க அட்டாங்களை நீங்க பார்க்கலாம் மேடையில் பேசக்கூடிய நிறைய திமுகவுடைய தலைவர்களாக இருக்கலாம் வயது தொடர்ந்தாவே தரம் கெட்ட வார்த்தைகள் தான் வரும் அதை ஒரு ஒரு ஏரியாவிலிருந்து ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அட்டா கிடையாது